கடலூர் அருகே மகன் வாங்கிய கடனுக்கு தந்தையை கடத்தி கைவிரலை வெட்டியதாக புகார் எழுந்திருக்கிறது. சிதம்பரத்தைச் சேர்ந்த நடராஜன் என்பவருடைய மகன் மணிகண்டன் பழனிசாமி என்பவரிடம் கடன் பெற்றிருப்பதாகவும் இந்த விவகாரத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இது பற்றிய முழு விவரங்களை எமது செய்தியாளர் தேவநாதன் விவரிக்க கேட்போம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன தேவநாதன், விவரிங்க.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் வசித்து வந்த நடராஜன் மற்றும் இவரது மகன் மணிகண்டன். இந்த மணிகண்டன் பார்த்தோம் அப்படின்னா பலசரக்கு கடை வந்து மொத்த வியாபாரம் வந்து செஞ்சிட்டு இருக்காரு. இவர் தனது வியாபாரத்தை வந்து மேம்படுத்துவதற்காக பழனிசாமி என்பவரிடம் வந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கடன் வாங்கியிருக்காரு. இந்த ஆறு லட்சம் ரூபாயை வந்து தற்பொழுது அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாயாக அந்த பழனிசாமியுடைய உறவினர்கள் மற்றும் பழனிசாமி வந்து கேட்டதாக தெரிகிறது. இந்த பணத்தை கொடுக்க முடியாத மணிகண்டன் மற்றும் நடராஜன் பார்த்தோம் அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பகுதிக்கு குடியேறிட்டாங்க. இந்த நிலையில தான் இன்று காலை வந்து நடராஜன் சீர்காழி அருகே நடந்து வந்துட்டு இருக்கும்போது பழனிசாமியுடைய ஆதரவாளர்கள் அவரை காரில் வந்து கடத்திருக்காங்க. கடத்திட்டு வந்த அவர் வந்து கடலூர் வழியாக வருவதை தகவல் வந்து போலீசாருக்கு தெரிய வந்திருக்கு. அதனைத் தொடர்ந்து கடலூர் போலீசாருக்கு மயிலாடுதுறை போலீசார் கொடுத்த தகவலின் அடிப்படையில கடலூர் மாவட்டம் காரைக்காடு பகுதியில கடலூர் முதுநகர் போலீசார் அந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தினர். அதனுள் வந்து ஆறு பேர் இருந்திருக்காங்க, நடராஜனையும் சேர்த்து. நடராஜன் பார்த்தோம் அப்படின்னா கடுமையாக தாக்கப்பட்டு அவருடைய ஒரு விரலும் வந்து துண்டிக்கப்பட்டிருந்தது. போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். நடராஜனை தற்பொழுது கடலூர் அரசு மருத்துவமனையில் வந்து அனுமதிச்சிருக்கிறாங்க. மற்ற ஐந்து பேரிடம் தற்போது வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அப்போது நடராஜன் பார்த்தோம் அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, கந்து வெட்டி கும்பல் இவங்க, அவங்க தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆறு லட்சம் ரூபாய் தான் நாங்க வந்து கடன் வாங்கணும், ஆனா அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களை மிரட்டுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டையும் அவர் வந்து தற்போது போலீசார்ட்ட சொல்லியிருக்காரு. இது குறித்து கடலூர் முதுநகர் போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்க அதே நேரத்துல சம்பவம் நடந்த சீர்காழி போலீசாரும் தற்போது கடலூருக்கு வந்துட்டு இருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி தேவநாதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.